செல்ல குழந்தையே, கோடியில் ஒருவருக்கு மட்டுமே கிடைக்கின்ற இந்த அதிர்ஷ்ட வாக்கு இன்று என் பிள்ளை உனக்கு கிடைத்திருக்கின்றது. அதாவது இந்த வெள்ளிக்கிழமை இரவில் அம்மாவினுடைய வாக்கினை கேட்பது என்பது அத்தனை சாதாரண விஷயம் கிடையாது. என் பிள்ளை இன்று உனக்கு பல தடைகளை தாண்டி வந்திருக்கும் போது இந்த வராகின் வாக்கினை கேட்க விட முடியாமல் பல தீய சக்திகள் உன்னை சூழ்ந்து கொண்டு உனக்கு பல கஷ்டங்களை கொடுத்திருக்கும். அதாவது என் வாக்கினை கேட்க வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கின்ற நேரத்தில் உனக்கு வேறு ஏதேனும் பிரச்சனைகள் வந்துவிடும். இப்படி பல விஷயங்கள் உன்னை தடுத்து நிறுத்திய போதிலும் கூட என் பிள்ளை இந்த இரவில் இப்போது என் வாக்கினை நீ கேட்டு கொண்டிருக்கிறாய் என்றால் மிக பெரிய பாக்கியசாலி நீதான். உன்னை பிடித்த சக்திகள் உன்னை விட்டு இப்போது விலகிவிட்டது என்றால் அத்தனை தீய சக்திகளையும் தாண்டி நீதான் என்னை தொட்டு விட்டாய் அல்லவா? இனி நடப்பது எல்லாம் நன்மைக்கு மட்டும்தான். அத்தனை இன்னல்களையும் தாண்டி நீ கடந்து வந்து விட்டாய். உன்னுடைய நல்லதற்காகவே நடக்கும் என்பதையும் புரிந்து கொண்டாய். உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷம் எல்லாவற்றையும் என் பிள்ளை நீ முழுமையாக பெறப்போகின்றாய். என் தங்கமே, எப்போதும் இந்த வாழ்க்கை உனக்கு கஷ்டங்களை கொடுத்து விட்டதாக எண்ணி கண்ணீர் வடித்தாயோ அப்போதே உன்னுடைய கண்ணீர் இந்த தாயானவள் என்னுடைய பாதத்தில் படிந்து விட்டது. அதன் பிறகு இந்த வராகி உன்னுடைய வாழ்க்கைக்கான அத்தனை விஷயங்களையும் முழு பொறுப்பாக எடுத்துக்கொள்ள தொடங்கிவிட்டேன். கடைசியில் அம்மா என்ன செய்திருக்கின்றேன் உன் வாழ்க்கையில் என்று கேட்பாயானால், என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் எப்படி வந்து வாழ்ந்து விட முடிந்து விடலாம் என்கின்ற நம்பிக்கை உனக்குள் நான் கொடுக்கிறேன் கொடுத்திருக்கின்றேன். கஷ்டங்கள் வந்துவிடதான் செய்யும். உனக்கு கஷ்டங்களை தாண்டி உன்னை வாழ வைக்க முடியும் என்று அம்மா உறுதியினை உனக்கு தந்திருக்கின்றேன். இப்படி உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான எத்தனையோ விஷயங்களை உனக்கு கொடுத்து உனக்கு சந்தோஷத்தை நான் அள்ளி கொடுத்திருக்கின்றேன். இதையெல்லாம் நீ முழுமையாக உணர்ந்து கொண்டிருந்தால் நீ என்றோ என்னுடைய பிள்ளையாக மாறியிருப்பாய். என் தங்கமே, இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்திருக்கின்ற சோதனைகள் எல்லாமே உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை செதுக்கத்தான் வந்தது என்பதை முதலில் நீ புரிந்து கொண்டாலே போதும். தேவையற்ற விஷயங்கள் எல்லாமே உன்னை விட்டு என்றோ விலகி சென்றிருக்கும். இது நாள் வரையிலும் என் பிள்ளை இந்த தாயானவள் என் வாக்கினை எத்தனை முறை கேட்டிருந்தாலும் இன்று இந்த நொடி முதல் நான் தருவது உன் வாழ்க்கையில் உனக்கான அற்புதமான நேரம். என் பிள்ளை தெளிவாக கேட்டுக்கொண்டால், வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடப்பதை தெளிவாக புரிந்து கொண்டால் நிச்சயமாக நான் உன் வாழ்க்கையில் நடத்தி இருப்பது என்னவென்பதையும் உன்னால் உணர்ந்து கொள்ள முடியும். என் தங்கமே, தேவையற்ற விஷயங்கள் உன்னை சீண்டிய போதெல்லாம் நீ உன் வாழ்க்கையை இருந்து விரட்டி அடித்தாய் அல்லவா? உனக்கு எது தேவையானது என்பதையும் புரிந்து கொண்டு என் பிள்ளை இந்த வாழ்க்கையை பெற்றுக்கொண்டாய் அல்லவா? இப்படி உனக்கானதை தெளிவாக பெற வேண்டிய நல்ல தெளிவு என் பிள்ளை உனக்கு வந்துவிட்ட பிறகு வாழ்க்கையில் வராகி இல்லாமல் எப்படி இருக்க முடியும் என்றுதான் உன் மனநிலையை மாற்றுகின்றேன். நான் தானே உன் மனதில் இருக்கின்ற எண்ணங்களை உனக்குள் நல்லபடியாக புனர் புகத்துகின்றேன். உன்னோடு இருந்து உன்னை ஆட்டுவிக்கின்ற நீ தவறான பாதையில் செல்லும் போது உன்னை சரியான பாதைக்கு அழைத்து வருவேன். இப்படி உன்னுடைய வாழ்க்கையை உனக்கு பல நல்ல விஷயங்களையும் நான் செய்து கொடுக்கின்றேன். என் பிள்ளையே, இத்தனை பிரச்சனைகளிலும் சோதனைகளிலும் இருந்து உன்னை நான் மீட்டு கொண்டு வர தெரிந்த இந்த அம்மாவிற்கு இதற்கு மேலும் உனக்கு ஏற்பட்டிருக்கின்ற பிரச்சனைகளிலிருந்து உன்னை மீட்டு கொண்டு வர வேண்டும் என்று, பிரச்சனைகள் வராது என்று, உனக்கு கஷ்டங்களே இருக்காது என்று சொல்லவில்லை. எல்லா வரும், எல்லாவற்றையும் தாண்டி உன் வாழ்க்கையை நீ நல்லபடியாக மாற்றி கொடுப்பேன் என்றுதான் அம்மா சொல்கின்றேன். இந்த வராகி ஒருபோதும் வாக்கு வீர்ந்தது கிடையாது. நான் என்னுடைய சத்தியத்திலிருந்து ஒரு நாளும் தவறியது கிடையாது. நான் எதை உன் வாழ்க்கையாக்கி கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்றனோ அதை நிச்சயமாக உன் வாழ்க்கை முழுமையாகவும் தந்து விடுவேன். அதை பற்றி கவலை உனக்கு ஒரு நாளும் தேவை கிடையாது. எல்லா விதமான சூழ்நிலைகளும் உனக்கு நிச்சயமாக வாழ்க்கையில் கொடுப்பது என்ன தெரியுமா? நீ இதிலிருந்து என்ன கற்றுக்கொள்ள போகின்றாய் என்று தெரியுமா? சரியான நேரத்தில் நீ அதை பெறப்போகின்றாய். கற்றுக்கொண்டு வெளியேறி வந்து விட்டால் நீ இந்த வாழ்க்கையில் இருக்கின்ற எல்லா விதமான சூழ்ச்சங்களையும் தெரிந்து கொள்வாய். என்ன செய்தது, எப்படி வந்தது, எப்படி நினைத்ததை அடையலாம், எதை செய்யலாம், அதிலிருந்து நீ எப்படி எப்படி இந்த வாழ்க்கையிலிருந்து மீண்டு வரலாம் என்பதையும் என் பிள்ளை நீ தெளிவாக புரிந்து கொள்வாய். இப்படி உன் வாழ்க்கையில் உனக்கென்று இருக்கின்ற சூழ்ச்சங்களை கற்றுக்கொண்டு இந்த வாழ்க்கையை வென்று காட்ட என் பிள்ளை நீ துணிந்து வந்து விட்டாய். அது இல்லாமல் ஏனோ வாழ்க்கையை போகின்ற திசையில் போகட்டும். ஏனென்றால் நீ நினைத்து விட்டால் நிச்சயமாக என் குழந்தையின் வாழ்க்கையில் கொடுக்கின்ற கஷ்டங்கள் அதிகமாகிவிடும். என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் ஏற்படுகின்ற சோதனைகள் எல்லாம் அதிகமாகிவிடும்.
அது மட்டுமல்லாமல் என் குழந்தை, நீ ஒவ்வொரு முறையும் உன் வாழ்க்கையில் உனக்கென்று அனுபவிக்கின்ற விஷயங்கள் எல்லாம் உனக்கு வேதனையாக்கிவிடும். எல்லா விதமான சோதனைகளையும் தாண்டி, எல்லா விதமான சோதனை கட்டத்தையும் கடந்து என் பிள்ளை இனிமேல் இந்த வாழ்க்கையில் உனக்கென்று நான் கொடுத்திருப்பதை நீ சரியாக பெற்றுவிட வேண்டும். நீ நான் உன் வாழ்க்கையில் இருப்பதை முதலில் நம்ப வேண்டும். உனக்கு அந்த நம்பிக்கை குறைத்துவிடக் கூடாது. ஒரு சிறுதுளி அளவினும் அந்த நம்பிக்கையில் இருந்து நீ தவறிவிடக்கூடாது. என் தங்கமே, நீ நினைக்கலாம், இந்த வாழ்க்கை நமக்கு கொடுக்க இருப்பது எத்தனை பெரிய சந்தோஷம். அந்த சந்தோஷத்தை இந்த வாழ்க்கையில் நம்மால் மட்டும் ஏன் அதை அனுபவிக்க முடியவில்லை என்று அம்மா அடிக்கடி சொல்கிறாள். உனக்கு சந்தோஷம் இருக்கிறது, ஆனால் அதை உன்னை உன்னால் சரியாக கவனிக்க முடியவில்லை என்று. இருந்தால் அதை நான் அனுபவிக்க ஆசை இல்லையா என்று என் பிள்ளை நினைக்கின்றாய் அல்லவா? என் தங்கமே, இதில் இருக்கின்ற ஒரு சூட்சமான விஷயத்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். சந்தோஷம் நான் எங்கே இருக்கின்றேன், என்னை வந்து அனுபவித்துக்கொள் என்று வந்து நிற்காது. உன்னை சுற்றி இருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கும் இருக்கின்ற சந்தோஷத்தை நீதான் தேடி பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை முதலில் புரிந்து கொள். உனக்கு நீ நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைத்து யாரும் உன் கைகளில் எதையும் தரப்போவது கிடையாது. நீதான் உனக்கானதை சரியான நேரத்தில் உன் கையில் நீ பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை முதலில் புரிந்து கொள். வாழ்க்கை நடக்கும்போது உனக்கான தெளிமையான விஷயங்களும் உன் வாழ்க்கையில் நடக்கும் என்பதை முதலில் புரிந்து கொண்டால் போதும். எல்லாவற்றிற்கும் மேலாக என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் அடைய வேண்டும் என்று நினைக்கின்ற விஷயங்களுக்கெல்லாம் சேர்த்து வைத்து இனிமேல் ஒவ்வொரு நல்லதையும் செய்து அதனை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். பாவங்களையும் புண்ணியங்களையும் நீ எந்த அளவிற்கு தேடிக்கொண்டிருக்கின்றாய் என்று ஒரு நொடி சிந்தித்து பார்ப்போம். என் பிள்ளையின் பாவங்களை அதிகமாக சேர்த்து வைத்து வாழ்க்கையில் கஷ்டப்படாதே. புண்ணியங்களை அதிகமாக சேர்த்து வை. உன்னிடத்தில் யாரேனும் கையெழுந்து விட்டார்கள் என்றாலே என் பிள்ளை நீ நிச்சயமாக உன்னால் முடிந்ததை அவர்களுக்கு கொடுத்து நீ உதவி செய்ய வேண்டும். இல்லை என்றால் ஒருபோதும் சொல்லி யார் மனதையும் வேதனைப்படுத்தாதே. உன்னால் அவர்களுக்கு நிச்சயமாக கொடுக்க முடியும். அதை நீ கொடுத்துவிட்டு அவர்களையும் நிச்சயமாக சந்தோஷப்படுத்தி உன்னுடைய மனதையும் நீ சந்தோஷமாக வைத்துக்கொள்.
என் தங்கமே, எல்லா விதமான சூழ்நிலைகளும் மாற்றங்களும் வாழ்க்கையில் நடந்து விடதான் வேண்டும். உன்னுடைய வாழ்க்கை மட்டும் அதற்கு விதி விலக்கு கிடையாது. அதனால் இப்போது என் பிள்ளை உன் வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் சந்தோஷமாக எடுத்துக்கொண்டு என் பிள்ளை நீ மனமகிழ்ச்சியோடு இரு. என்றும் எல்லாம் உன்னை தேடி வரும். என் பிள்ளைக்கு உனக்கு நிச்சயமாக இனிமேல் எந்த ஒரு மனக்கவலையும் இருக்காது. நீயாக தேடி உன் வாழ்க்கையில் சந்தோஷத்தை மீட்டு எடுத்து கொள்ள வேண்டும். நான் உனக்கு உறுதுணையாக உன்னோடு வருவேன். என் குழந்தையின் மனதில் இருக்கின்ற எதிர்மறையான எண்ணங்களையும் மட்டும் நீக்கிவிட்டால் போதும். என் குழந்தைக்கு இந்த தாயானவள் அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.